கோடைக்காலம் தொடங்கியதால் தமிழகம் முழுவதும் கடும் வெயில் கொளுத்தி வருகிறது. இதனால் பகல் 12 மணிக்கு மேல் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர அச்சப்படுகின்றனர். வெயிலில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள பழச்சாறு கடைகள் மற்றும் ஐஸ்கிரீம் கடைகளில் தஞ்சமடைகின்றனர். வேலூரிலும் கடந்த சில நாட்களாக 100 டிகிரி முதல் 107 டிகிரி வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மதிய வேளைகளில் நகரின் சாலைகளில் அதிக போக்குவரத்து இன்றி வெறிச்சோடி உள்ளது. இதேபோல் தேசிய நெடுஞ்சாலையில் கானல் நீர் காணப்படுவதால் வாகனங்களில் செல்வோர் கடும் அவதியடைந்து வருகின்றனர். கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க Vellore மாநகராட்சி சார்பில் குடிநீர் தொட்டிகள் வைக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி மாநகராட்சி கமிஷனர் ஜானகி ரவிச்சந்திரன் உத்தரவின் பேரில் வேலூர் புதிய பழைய பஸ் நிலையம், காட்பாடி சித்தூர் பஸ் நிறுத்தம், கலெக்டர் அலுவலக பஸ் நிறுத்தம், அக்சிலியம் கல்லூரி ரவுண்டனா என பொதுமக்கள் அதிக அளவில் கூடும் 14 இடங்களில் குடிநீர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. மாநகராட்சி சார்பில் தினமும் குடிநீர் தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பப்பட்டு வருகிறது. குடிநீர் தொட்டிகளில் தண்ணீர் சரியான முறையில் நிரப்பப்படுகிறதா என கண்காணிக்க மாநகராட்சி ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர்.